என் செல்ல குழந்தையே, செவ்வாய்க்கிழமை இரவில் இந்த வராகி உன் கண்ணில் படுகிறேன் என்றால் நிச்சயமாக உடனே இந்த வார்த்தைகளை நீ கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெண்ணால் நாளைய தினம் மிகப்பெரியதொரு திருப்பம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அந்த விஷயத்தை இன்றே உனக்கு உன் அம்மா சொல்லிவிட வேண்டும் என்று இந்த நல்ல நாளில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மனதில் இருக்கின்ற குழப்பத்தை தீர்க்கவோ அல்லது இருக்கின்ற குழப்பத்தை மேலும் அதிகரிக்கவோ செய்கிறது என்பதனை நான் நன்கு அறிவேன். எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கும். ஒரு குழப்பம் ஒருவருக்கு தெளிவடைகிறது என்றால் அவர்கள் ஏற்கனவே சரியான திசையில்தான் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். ஏற்கனவே குழப்பத்தில் இருப்பவர்கள் மேலும் மேலும் குழம்புகிறார்கள் என்றால் அவர்கள் செல்கின்ற பாதையில் ஏதோ ஒரு தவறு நடக்கிறது என்று அர்த்தம். அதனால் இந்த தவறை என்னவென்று தெரிந்து கொண்டு இவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் திருத்திக் கொள்ள முயற்சி செய்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். நல்லது நடக்க வேண்டி ஒருவருக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. ஒவ்வொரு நாளும் உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எந்த சூழ்நிலையை நினைத்தும் வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், அத்தனை துன்பங்களையும் சரியாக ஏற்றுக்கொள்ள நீ பழகிக்கொண்டால் உன்னை தேடி வருகின்ற எல்லா நன்மைகளும் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவினுடைய அன்பினால் நீ ஒவ்வொரு விடியலிலும் ஒவ்வொரு விதமான சந்தோஷங்களையும் சந்தர்ப்பங்களையும் சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஏதாவது ஒரு சூழ்நிலை காயத்தை கொடுக்கலாம். ஆனால் அதற்காக அத்தனையுமே இழந்து விட்டதாக நாம் உணர முடியாதல்லவா? அத்தனை விஷயங்களையும் நாம் முடித்து விட்டதாக நினைக்க கூடாதல்லவா? எல்லா சூழ்நிலைகளையும் நாம் உணர்ந்திட வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களையும் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ என்னவென்று உறுதி ஏற்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல சந்தோஷங்களையும் பல நம்பிக்கைகளையும் கொடுத்து கொண்டே இருக்கும்.
எப்பொழுது இந்த வாழ்க்கையை உன் வசமாக்க நீ நினைக்கின்றாயோ அப்பொழுது நீ நினைத்தது எல்லாவற்றையும் உன் தாயானவள் உனக்கு நடத்தி கொடுப்பாள். எதையுமே சரியாக செய்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே துன்பங்களும் நிலையானது இல்லை. கஷ்டங்கள் வரும், உனக்கு வேதனைகள் வருவது போல தோன்றும். ஆனால் எதுவுமே அங்கு நிலையாக நிலைத்து நிற்காது. மேலும் மேலும் உனக்கு பல இன்னல்களும் பல துன்பங்களும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்திலுமே நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைத்து விட்டது என்று எண்ணிவிட முடியாதல்லவா? ஆனால் நமக்கு கிடைப்பதை எதையுமே நாம் இழந்து விடவும் கூடாது. எல்லாமும் ஏதோ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தெய்வம் உனக்கு கொடுக்கின்றது. அதை சரியாக பார்த்து கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? அதை சரியாக உன் வாழ்க்கையில் வழிநடத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? அதனால் எதையுமே மனதிற்குள் நல்ல சிந்தனைகளோடு எண்ணிக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு முயற்சிகளையும் செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தருவதையெல்லாம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, இனியும் என்ன கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதில் உனக்கிருக்கின்ற ஆர்வம் எப்பொழுதும் இப்படியே இருந்து கொண்டிருக்கட்டும். நான் நடத்தப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உன் வாழ்க்கையில் உன்னாலேயே உணர முடியாத அளவிற்கு மிக பெரியதொரு மாற்றத்தை உனக்கு கொடுக்கும். நாளைய விடியலில் உன்னை தேடி வந்து உனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உதவி இந்த பெண் உன் வாழ்க்கையில் வகிக்கின்ற பங்கு அத்தனை பெரியது. எல்லா சூழ்நிலையிலும் உன்னோடு உடனிருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த பெண்ணால் அதிகமாக நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் இவள் உன் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒருவள் என்பதனைத்தான் உன்னிடத்தில் நான் இத்தனை நேரம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். கிடைப்பதையெல்லாம் நாம் வேண்டாம் என்று சொல்லிவிட முடியாது. நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கானது என்று நம்பிவிடவும் முடியாது. ஆனால் உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ, அது எந்த நேரத்தில் கிடைக்க வேண்டுமோ அது சரியாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான தருணத்தில் இவையெல்லாம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் எதிர்கொண்டு நீ வாழும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பல உண்மைகள் உனக்கு என்னவென்று புரிய வரும்.
உன்னோடு நான் இருப்பது எதற்காக என்பதும் உனக்கு தெரிய வரும். ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் ஒவ்வொரு நல்ல மனிதர்களையும் ஒவ்வொரு தீய மனிதர்களையும் உனக்கு நான் அடையாளம் காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எந்த நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தரும் என்பதனை நான் உனக்கு தெளிவாக விளக்கி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தையுமே என் பிள்ளை நீ இழந்துவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். ஏறக்குறைய இந்த வாழ்க்கையை பற்றி சரியாக நீ புரிந்து கொள்வாய். உனக்காக இருந்து இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற அத்தனை சந்தர்ப்பங்களையும் நான் உனக்கு நல்லபடியாக மாற்றி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதையும் எண்ணி வருத்தப்படாதே. இப்பொழுது வருகின்ற சூழ்நிலைகள் நிரந்தரம் என்று நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நான் தருவதையெல்லாம் நிச்சயமாக நிறைவாக ஒரு நாள் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கின்ற நேரம் வரும். அந்த நேரத்தில் நீயே நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, நாளைய விடியல் பஞ்சமியினுடைய விடியல். இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை நடத்தி கொடுக்க உன்னை தேடி உன் தாயானவள் நான் உன் இல்லம் வரப்போகின்ற விடியல். அப்படியானால் நாளைய விடியலில் உன்னை தேடி வரக்கூடிய பெண் உன் தாயானவள் நான் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அல்லவா? நான் இருந்து உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை நடத்தி கொடுப்பேன் என்பதில் உனக்கு எந்த விதத்திலும் சந்தேகம் இல்லை அல்லவா? அம்மாவின் வருகை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நாளை நிகழ்த்தப் போகின்றது. நிச்சயமாக இந்த வராகியை உணர்ந்த பிள்ளைகள் அத்தனை பேரும் இந்த செய்தியை இன்று மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டிய நிலை உனக்கு வந்திருக்கும். ஏனென்றால் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் மேலும் மேலும் உனக்கு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் அல்லவா? இல்லை என்றால் நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயை நீ உணராமல் சென்றுவிடக்கூடாது. இதை நடத்த வேண்டும், இதை உனக்கு நிரந்தரமாக்க வேண்டும் என்று நான் ஒரு முறை முடிவெடுத்து விட்டேனானால் அதன் பிறகு அதிலிருந்து நான் ஒரு பொழுதும் பின்வாங்க மாட்டேன். அதை உன் வாழ்க்கையாக மாற்றும் வரையிலும் உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கான முயற்சியை நீ எடுக்கும் வரையிலும் நான் உன்னை விட்டு எங்கும் விலகி நடக்க மாட்டேன் என்பதுதான் உண்மை. இந்த சூழ்நிலைகளை நீ உணர்ந்து உனக்கு நான் தரக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. இனி உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நீ உணரப்போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொண்டால் இனி உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ சரியாக தெரிந்து கொள்வாய். வாழ்க்கை பலவிதமான பிரச்சனைகளோடு உன்னை பின்னி பிணைத்த பொழுதெல்லாம் அம்மா என்று என் பிள்ளை வாய் நிறைய என்னை அழைத்து என்னுடைய அன்பினை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனியும் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டால் போதும். நான் இருந்து நடத்துவதை நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அம்மாவின் அன்பு உன்னை எந்த அளவிற்கு பின்தொடர்ந்து வருகிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். எதையுமே கடந்து கொண்டு என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ உணர்ந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற எல்லா நன்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு இனிமேல் என் பிள்ளை பெருமகிழ்ச்சியை அடைய வேண்டும். நீ வேண்டாம் என்று சொன்னாலுமே அம்மா உன்னை விட்டுவிட மாட்டார். என் பிள்ளையை அதற்குரிய முயற்சியை எடுக்க வைத்து என் பிள்ளைக்குரிய வெற்றியை நான் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுப்பேன். உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் மட்டும்தான் சில நேரங்களில் உன்னை எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துகிறது. ஆனால் உனக்குள் எதையும் பெற வேண்டும் என்கின்ற உத்வேகம் இருக்கின்றது. எதையும் நம்மால் அடைய முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எதற்கும் என் பிள்ளை நீ கலங்கி விடாமல் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடக்கக்கூடிய மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் நீ சரியாக உணர்ந்திடுவாய். உனக்கான நேரத்தை நிச்சயமாக இந்த தாயானவளின் அன்பினை பெறுவதற்காக நீ செலவிடுவாய். என் குழந்தையே, நீ நினைக்கலாம் அம்மா உன்னை தேடுவதனால் எனக்கு என்ன பலன் என்று. என் குழந்தையே, மனதை ஒருநிலைப்படுத்தும் பொழுது, இறை பக்தியை நோக்கி உன்னுடைய மனதை நீ செலுத்தும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பல நல்ல விஷயங்களை அமைதியாக இருந்து பொறுமையாக உனக்கு சொல்லிக் கொடுக்கும். இதுதான் உன் வாழ்க்கை என்று உனக்கு உணர்த்தும். இப்படித்தான் இந்த வாழ்க்கை இருக்கும் என்பதனை உனக்கு தெளிவுபடுத்தும். நீ சிந்திக்கின்ற உன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் தேவையில்லாத எண்ணங்களை உனக்குள் வளர்க்கிறது என்பதனை உனக்கு தெளிவுபடுத்தும். அப்படியானால் அந்த நிலையிலிருந்து நீ மீண்டு வந்து விட்டால் உனக்கு போதுமல்லவா? உன் மனது தானாகவே அமைதியடைய தொடங்கிவிடும். உன்னுடைய மனது தானாகவே நல்ல விஷயங்களை நோக்கி பயணிக்க தொடங்கிவிடும். நீ நினைத்தாலுமே உன்னால் தீய வழியில் செல்ல முடியாது. நீ நினைத்தாலுமே உன்னால் தவறான பாதைக்குள் அடியெடுத்து வைக்க முடியாது. இதையெல்லாம் நீ உணர வேண்டும். இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அதனால் அம்மா என்றென்றும் உன்னை தேடி வந்து கொண்டிருப்பாள் என்பதனை நீ மறக்காதே.
சாதாரணமாகவே உன்னை தேடி வருகின்ற உன் தாயானவள் தனக்குகந்த பஞ்சமி நாளில் உன்னை காண வராமல் இருந்து விடுவேனா? தனக்குரிய நாளில் உன்னை நான் சந்திக்காமல் சென்று விடுவேனா? உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நடத்தி கொடுக்காமல் தான் நான் போய்விடுவேனா? நிச்சயமாக இல்லை. நான் நினைத்ததை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க துணிந்து விட்டேன். நீ ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்க்கையாக்கிட நான் முன் வந்து விட்டேன். இனி கலங்காமல் நீ என்னை நோக்கி வந்து கொண்டே இரு. உனக்கு பேரதிசயத்தை நான் நடத்தி கொடுப்பேன். என்னை நினைத்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளையும் உறுதியாக பெறக்கூடிய இந்த தருணத்தில் இனி ஒவ்வொரு நாளும் நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றிவிட வேண்டும். எல்லா நேரத்திலும் நான் இருந்து உனக்கு தருவதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை உணர்ந்து விட்டால் அது போதும். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் தனக்கு யாரால் சாதகமாக மாற்ற முடிகிறதோ அவர்களால் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வழிநடத்த முடியும் என்பது உண்மை. அதுபோல நீயும் உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக வழிநடத்தி கொண்டே இரு. கனவிலும் நினைத்திட முடியாத மிகப்பெரிய வெற்றியை என் பிள்ளை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். உனக்கு இந்த வாழ்க்கை இன்னமும் சாதகமான பல நம்பிக்கைகளை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும். தாயின் அன்பினால் நாளைய பஞ்சமியின் விடியல் உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடிய விடியலாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதை நடத்த நான் முன்வரும் பொழுது அதை பெற்றுக்கொள்ள என் பிள்ளை நீ உறுதியாக இருந்தால் போதுமல்லவா? நீ எப்பொழுதும் நிச்சயமாக என்னுடைய அன்பினால் நல்லபடியான ஒரு மாற்றத்தை உணர்ந்து கொள்ளத்தான் போகிறாய். இதை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இனி உனக்கு வருகின்ற இந்த உண்மைகளை நீ நிச்சயமாக தொலைத்து விடாதே. தாயின் அன்போடு இந்த இரவை கடந்து வா. நாளைய விடியலில் உனக்கான அதிசயத்தை நான் நடத்தி கொடுக்கிறேன். இதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.